தென்காசி பழைய குற்றால அருவியில் பதினாறாவது நாளாக நீடிக்கும் தடையின் காரணமாக வியாபாரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தென்காசி மாவட்டத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி பெய்த தொடர் கனமழை காரணமாக பழைய குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. மேலும் அருவியில் வெள்ளப்பெருக்கால் தடுப்பு கம்பிகள் சேதமடைந்தது. பதினாறு நாட்கள் கடந்தும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் வெள்ள சேதங்களை விவசாய சங்கங்கள் சார்பில் பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விவசாய சங்கத்தை சேர்ந்த டேனி அருள் சிங், பழைய குற்றால அருவியில் வெள்ளத்தால் சேதம் குறைவாக உள்ள நிலையிலும் இதுவரை எவ்வித பணிகளும் மேற்கொள்ளாதது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த வெள்ள சேதங்களை யார் சீரமைப்பது என துறை சார்ந்த அதிகாரிகளிடம் குழப்பம் நீடித்து வருவதாகவும், இதனால் கரையோர வியாபாரிகள், சுற்றுலா பயணிகள், விவசாயிகள் என பெருமளவு பாதிக்கப்படும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பழைய குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
இதனால இந்த சுற்று வட்டார பகுதியில விவசாயமும் பாதிக்கப்பட்டிருக்கு. முறையா தண்ணீர் திறந்து விடுறதுக்கும் விவசாயிகளால பண்ண முடியல. இது அந்த வாழ்வாதாரம் இந்த சுற்றுப்பகுதியில இருக்க ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு மேல இந்த பழைய குற்றாலத்தை நம்பி இருக்க வாழ்வாதாரமும் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு. அதை நம்பி இருக்க சின்ன சின்ன வியாபாரிகள் கூட அவங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து இது பண்றாங்க. இதுக்கு அரசு உடனடியாக கருத்துல எடுத்து இது அவசர காலத்துல ரெண்டே நாள் தான் அதை சரி பண்ணிட முடியும். அது மட்டும் இல்லாம சரி பண்ண மட்டும் இல்லாம இதற்கு தடையா இருக்கும் அந்த வனத்துறை செக் போஸ்ட் முதல்ல எடுக்கணும்.